வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். திருக்கண்டம் என்னும் கடிநகர் தேவப்பிரயாகை 99வது திவ்யதேசம். புண்டரீகவல்லி தாயார் சமேத நீலமேக பெருமாள். பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி மங்கள விமானத்துக்கு கீழ் காட்சியளிக்கிறார். இங்குள்ள தீர்த்தம் மங்கள தீர்த்தம் மற்றும் கங்கை நதி. இந்த திருத்தலம் பெரியாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் ரிஷிகேஷில் இருந்து பத்ரிநாத் செல்லும் வழியில் 45 மைல் தொலைவில் 1700 அடி உயரத்தில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. மிகச்சிறந்த யாகத்தை பிரம்மதேவர் இங்கு தொடங்கியதால் இவ்விடம் பிரயாகை என்றும், திருமாலை தேவனாக கருதி இங்கு யாகம் செய்யப்பட்டதால் தேவ பிரயாகை என்றும் சொல்லப்படுகிறது. இங்குள்ள ஆலமர இலைகளில் தான் திருமால் குழந்தையாக பள்ளி கொள்வார் என்றும் மத்ஸ்ய புராணம் கூறுகிறது. இங்கு கங்கை, யமுனை, அலக்நந்தா, பகீரதி, சரஸ்வதி ஆகிய புண்ணிய ஆறுகள் சங்கமிக்கின்றன. எனவே பஞ்ச பிரயாகையாக இத்தலம் கருதப்படுகிறது. இந்த பெருமாளை ரகுநாத்ஜி என்று அப்பகுதி மக்கள் அழைக்கிறார்கள். ஆதிசங்கரர் இக்கோவிலில் மூலவரை நிறுவியதாக சொல்லப்படுகிறது. இங்கு ஆஞ்சநேயர், காளமேகம், மகாபைரவர், பத்ரிநாத், ராமர், சீதை சன்னதிகள் உள்ளன. இங்குள்ள 4 தூண்களில் பெரியாழ்வாரின் பாசுரங்களை இன்றும் காணலாம். அமைதி, சாந்தம் கிடைக்கும் ஸ்தலம். கோவிலுக்கு செல்லும் படிக்கட்டுகள் சிமெண்ட் இல்லாமல் கற்களால் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அடி மேலே செல்ல செல்ல அதன் சக்தியை உணர முடியும். கர்வாலி கட்டிடக் கலைஞர்களின் புத்திசாலித்தனத்தினால் கட்டப்பட்டுள்ளது. செம்பு பித்தளையால் செய்யப்பட்ட செம்பு கோபுர உச்சியில் முடிசூட்டப்பட்டுள்ளது. இது வானத்திலிருந்து தெய்வீக சக்தியை கொண்டு வருவதாக கருதப்படுகிறது. தேவ பிரயாக் என்றால் தெய்வீக சங்கமம் என்று பொருள். நன்றி, வணக்கம்.